1 மணிக்கு மதிய சாப்பாடு சாப்பிடும்போது நிறைய காய்கறிகள் இல்லை புலால், கொஞ்சம் சோறு எடுக்கணும். நிறைய விருந்துக்கு போகும்போது, நீ கூட மத்தியானம் விருந்து போகும்போது அந்த அம்மா எனக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் சோறு போட்டுக்கோங்க. மறுசோறு போடுதல் என்பது நம் வீட்டினுடைய உபசரிப்பின் உச்சம், அது விருந்தோம்பலினுடைய உச்சம். ஆனா அந்த விருந்தும் மருந்தும் 3 நாள் தான் இருக்கணும் வருஷத்துக்கு. தினம் மறுசோறு போடுங்கன்னு சொல்லி கப்பு கப்பா சோறை போட்டோன்னு வைங்க, கதை கந்தல். நிறைய நேரம் நான் சொல்லுவேன், அந்த சாப்பாடு போடுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. தயவு செய்து மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போனோடனே கிழக்கு பக்கமாக நின்று 3 தடவை அந்த கரண்டியை சுற்றி எரிச்சிருக்கேன். ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். அப்படியே கப்பு கப்பா அப்படி தூக்கி வைக்கிற மாதிரி சோறை இப்படி இப்படி வச்சு, அது எவ்வளவு சிறப்பான அரிசியாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடலாம். அரிசி குறைவாக இருக்கலாம். என்றைக்கோ ஒரு நாள் விருந்து மகிழ்ந்து சாப்பிட்றோம், எல்லாம் தப்பு இல்லை. பட் தினம் வந்து சோறை வந்து அந்த ஒரு படத்துல ராஜ்கிரண் இவ்வளோ வரும் குவிச்சு வச்சு கவளம் கவளமா உருட்டி அடிப்பார், அப்படிலாம் வேண்டாம். இனிமேல் காய்கறிக்கு சோறை தொட்டு சாப்பிடணும். உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? பீன்ஸ் பொரியல், தொட்டுக்க மாப்பிள்ளை சம்பா சோறு, அப்புறம் அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் தூய மல்லி சம்பா. அப்படித்தான் நம்ம சாப்பிடணும். காய்கறிகள் நிறைய இருக்கட்டும். புலால் சாப்பிடுவோமா? 2 மீன் துண்டு, நல்ல 2 கோழிக்கால், அதோட கொஞ்சம் போல சோறு, நிறைய காய்கறி. இப்படித்தான் நம்ம மதிய உணவு இருக்கணும். அப்படி மதிய உணவு இருந்தாதான், இப்ப நீங்க அலுவலகத்தில் போறீங்க, கொஞ்சம் எடை கூட இருக்கும், சின்னதா 2 டப்பால எடுத்துட்டு போறோம். நான் எடுத்துட்டு போறது எப்படின்னா, எங்க வீட்டுல 2 டப்பா இருக்கும். மேல் தட்டு முழுக்க காய்கறி இருக்கும். கீழ்த்தட்டுல ஒரு பாதிக்கு ஒரு நாள் வரகரிசி, ஒரு நாள் கவுனி அரிசி, ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா, அதுல இன்னொரு பாதிக்கு வந்து ஏதாவது குழம்பு இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு காய்கறி கூட்டாக இருக்கும் அந்த சாதத்தோட பிசைஞ்சுக்கிறதுக்கு. தேவைப்பட்டா ஒரு கப் ரசம் தனியா ஒரு டப்பால இருக்கும். இதுதான் என்னுடைய சாப்பாடு மத்தியானம். அப்படித்தான் எடுத்துக்கொள்றோம்.